கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே உபாகமம் 28:7, ஒரு வழியாய் உனக்கு எதிராய் புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று. அப்போ ஆண்டவர் ஆகிய தேவனை மோசே நன்றாக புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அவரின் வாயாக இருந்து தேவ ஜனங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நல்வார்த்தை. அப்போ தேவ ஜனங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பத்தான் செய்யும். ஒரு வழியாய் அவர்கள் புறப்படுவார்கள். ஆனால் முடிவு எப்படிப்பட்டதாக இருக்குமா? அவர்கள் 7 வழியாக ஓடி போவார்கள். யாருடைய கண்களுக்கு முன்பாக? தேவ பிள்ளையினுடைய கண்களுக்கு முன்பாக. யார் யாருக்கு எதிராக சத்துருக்கள் புறப்பட்டு வருகிறார்களோ அவங்க கண்கள் காண அவர்களின் சத்துருக்கள் 7 வழியாக புறப்பட்டு ஓடுவார்கள் என்று. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு எப்பவுமே ஒரு தைரியத்தை கொடுக்கும், ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், அடுத்த அவருடைய சித்தத்துக்கு நேராக நம்மை வழிநடத்தும். ஆகவே அவரை நாம் நன்றாக புரிந்து கொள்ளலாம். அவர் ரொம்ப அன்புள்ளவர் என்று, மிக மிக உங்களை என்னை நேசிக்கிற ஒரு நல்ல தெய்வம் என்று. அவர் ஒருவரையும் இழந்து போக அவர் விரும்பவே இல்லை. அதனால தான் சத்துருவானவன் தேவ பிள்ளைக்கு எதிராக வரும்போது சத்துருவின் கையிலே அவனை ஒப்பு கொடுக்க அவர் விரும்பாம தான் அந்த சத்துருக்கள் 7 வழியாக புறப்பட்டு ஓடும்படியாக கர்த்தர் தம்முடைய வல்லமையை சத்துருக்களுக்கு வெளிப்படுத்துகிறார். சத்துருக்கள் புரண்டு ஓடும்படியாக, பயந்து ஓடும்படியாக, தேவ பிள்ளையினுடைய கண்ணுக்கு முன்பாக நிற்க கூடாமல் போக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் ஏதாவது ஒரு சத்துருவின் போராட்டத்திலேயோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையிலையோ பதில் சொல்ல முடியாதபடி அப்படியே திக்கி திணறி சிக்கலான ஒரு சூழ்நிலை இருக்கிறீர்களோ, ஒரு வார்த்தை இன்றைக்கு ஆண்டவருடைய தூது இப்படி சொல்லுகிறது, அந்த பிரச்சனை 7 வழியாக ஒன்றும் இல்லாமல் போகும். 7 என்றால் பூரணம், பரிபூரணம். அப்போ முழுமையாக முழுமையாக உங்க பிரச்சனை அகன்று போகும், அழிந்து போகும். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அப்போ உங்களுக்கு எதிராக புறப்படுகிற சத்துருவின் எல்லா செயல் திட்டங்களும் ஒன்றும் இல்லாமல் 0 சைபராக மாறி போயிரும். ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தோற்று போவதில்லை. கர்த்தர் உங்க மேல் பிரியமாய் அன்பாய் இருக்கிறபடினால் சத்துரு உங்களை எந்த விதத்திலும் மேற்கொண்டு ஜெயிக்கவே முடியாது. நீங்கள் தான் வெற்றியாளர். நீங்கள் தான் வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகவே உங்களை படைத்திருக்கிறார். ஆகவே தோல்வி உங்களுக்கானது அல்ல, பிசாசுக்குரியது தான் தோல்வி. ஆகவே இந்த வார்த்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் புறப்படுங்கள் மகிழ்ச்சியோடு, சந்தோஷமாக. பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, எங்களை நேசிக்கிறீர் என்பதற்கு மீண்டுமாக உம்முடைய வார்த்தையை அனுப்பியிருக்கிறீர். ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற, எதிராக எழும்புகிற சத்துரு ஆண்டவரே, அவன் ஒரு வழியாய் வரும்போது 7 வழியாக அவனை புரட்டி அடித்து விரட்டுகிறீர். ஆமாண்டவர், எங்கள் மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக எங்கள் சத்துருக்களை ஆண்டவரை பூரணமாய் ஆண்டவரை இல்லாமல் பண்ணுகிறீரப்பா. ஆகவே எங்களை பயமுறுத்துகிற வியாதி, பயமுறுத்துகிற எந்த நெருக்கடியும் இனி வரக்கூடியதான நாட்கள் ஒன்றும் இல்லாமல் செயலிழந்து போவதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார இயேசு கிறிஸ்து நாமத்தை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய நாள் வெற்றியின் நாளாக அமைவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.